திருச்சிற்றம்பலம். பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி தாளம், நமச்சிவாய திருப்பதிகம், திருஞான சம்பந்தர் தேவாரம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்படி முடிச்ச உடனே இந்த பாஸ். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கின்மை பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. தக்கிட்ட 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 தக்கிட்ட. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது. வேதம் நான்கினுமே பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவின வேற்றினால் வம்பு நாள் மலர்வார் மது ஒப்பது. செம்போனா திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே.
நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார். தக்க வானவர தகுவிப்பது தக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவதில் சொலால் நயம் வந்தோ தவல்லார் தம்மை நன்னினால். நியமம்தான் நினைவார்க்கினியார் நெற்றி நயனம் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின். எல்லா தீங்கையும் நீங்குவரென்பரால் நல்ல நாமம் நமச்சிவாயவே. மந்தரமான பாவங்கள் மேவிய பம்பனை அவர் பாமும் பகர்வரே. சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குவார் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ் புக நாடினராயினும் முறை வாயின ஆயின் உருத்திர. விரவியே புகுவித்திடும் என்பதால் வரதல் நாமம் நமச்சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் விரல் சங்கரன் ஊன்றலும். மலங்கே வாய் மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் மன்னல் தன் பாதம்தான் முடி பண்பராய். யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலும் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால். சத்தமா. விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுதுசை நஞ்சும் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவெனும் யாழ் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் வந்து பாசம் அறுக்க வல்லார்களே. இப்படி இருக்கு. இதான் நடை. இந்த நடையில தான் நம்ம சரியா பாடிட்டே வரணும். புரியுதா? ஒவ்வொரு பாட்டுக்கும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா ஒரு சின்ன பாஸ் கொடுக்கறதுக்காக. வெறுமனே அப்படியே மியூட் ஆகாம.